ஸ்ரீகுணரத்ன கோஷத்தை பட்டர் சாதிக்கிறார். ஐஸ்வர்யமக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகதே விதீர்யே அஸ்மை ந கிஞ்சித் சிதம் கிருதமித்யதாம்ப கிம் லஜ்ஜதே கதய கோயமுதார பாவஹ அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது இவன் கையை கூப்பிட்டான். கையை கூப்பின உடனே பிராட்டி என்ன பண்ணாலும் முதல்ல ஐஸ்வர்யத்தை கொடுத்தா, ஐஸ்வர்யார்த்திகளுக்கெல்லாம் ஐஸ்வர்யம், அவளுக்கே மனசு கேட்கல, ஐஸ்வர்யம்லாம் நஷ்டரமானது, சீக்கிரம் நாசத்தடைஞ்சிடுமே, அதனால என்ன பண்றது, கைவல்ய அனுபவத்தை கொடுத்துட்டா, அதாவது அக்ஷரகதி நம்மளுடைய சுத்த ஆத்ம அனுபவம் அதை கொடுத்தா, ஐயோ இது வந்து அழுத்து போயிடுமே, தன்னைத்தானே எவ்வளவு நான் அனுபவிக்கிறது, அதனால பரமம் பதம் வா, எல்லாருக்கும் மோட்சம் தானே முக்கியம், அத்தையும் கொடுத்துட்டா. யாருக்கு? கஸ்மீது அஞ்சலி, கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகத்தை, பெருமை கையை கூப்பினான். பிரத்யஸ்திரம் அஞ்சலி ரதோ அசோ தவ நிகிரகாஸ்திரன் கையை கூப்பினான். அஞ்சலி பண்றவனுக்கு இதை அனுகிரகிச்சார் தாயார். ஆனால் அவ என்ன நினைக்கிறா, அஸ்மைன கிஞ்சிதிச்சிதம் கிருதமிதி, அவனுக்கு கை கூப்பினான், உபாயத்தை அனுஷ்டிச்சுட்டான், இவனுக்கு நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் பண்ணினது என்னது, சாதாரண ஒரு கைவல்யம், ஒரு ஐஸ்வர்யம், ஒரு பரமபதம், இதுதானே நான் கொடுக்க முடிஞ்சது. கிம் லஜ்ஜசே கதைய, வெக்கப்படுறியா நீ, சிரிக்கிறத பார்த்தா நீ வெக்கப்படுற மாதிரி இருக்கே. ஓயம் உதார பாவகா, உன்னுடைய ஔதாரியம் எப்படி இருக்கு தெரியுமா அம்மா. ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீமத் ஆண்டவன் சாதிச்சாகும். பெருமாளுக்கு உதாரன் கொல்ல குறைவிலன் வேண்டிற்றெல்லாம் தரும் போதில் அப்படிங்கிறார் நம்மாழ்வார். கொல்ல குறைவிலன், எவ்வளவு எடுத்தாலும் அவங்ககிட்ட குறவே கிடையாது, வேண்டிற்றெல்லாம் தரும், நமக்கு என்னென்ன தேவையோ அதுக்கெல்லாம் அத்தனையும் அனுகிரகி பெருமாள். கோதியில் தோஷமற்ற பலன்கள் அத்தனையும் பெருமாள் அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட வதான்யனவன் பெரும் வள்ளல். அந்த பெரும் வள்ளல் தனம் எப்படி வந்தது தெரியுமா? அவனுக்கு உதாரன்னு ஒரு பேர். பரமோதாரன், மகோதாரன், உதாரன். உதாரன் உதாரன்றதுக்கு ஆண்டவன் சாட்சாவன் ஸ்ரீமுஷ்ண ஆண்டவன் உ அப்படின்னா பிராட்டிக்கு பேர். அகார உகார மகார யதி அப்படின்னு உகாரம் பிராட்டிய சொல்றது. அந்த பிராட்டி உகாரத்தினால் சொல்லப்பட்ட பிராட்டியை தாரமாக உடையவன் இவன். இது சப்த நிஷ்பத்தி இல்லாடி எனக்கு தெரியாது. பிராட்டியை தாரமாக உடையவன். உ அப்படிங்கிற உகாரத்தினால் சொல்லப்பட்ட தாரா பிராட்டி, அந்த பிராட்டியை தாரமாக உடையவன் இவன். அதனால அவன் உதாரணமா மாறிவிட்டான். அள்ளி அள்ளி கொடுக்கறான். அவ பத்னியா இருக்கிறதுனாலதான் நமக்கு என்ன என்ன தேவையோ அது அத்தனையும் அவன் அள்ளி அள்ளி கொடுக்கறான்.